ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவில் தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தர பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். மீன் குழம்பு வச்சிங்கன்னா மீன் குழம்பை மறுபடியும் சூடு பண்ணுவீங்க. சூடு பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை முதல்ல கவனிங்க. சூடு பண்ணுறப்ப இந்த மீனெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்பு மட்டும் சூடு பண்ணிக்கோங்க. ஏன்னா குழம்புல அந்த மீனை வச்சுக்கிட்டே சூடு பண்ணும்போது மேலும் மேலும் மீன் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மீன் முள்ளெல்லாம் குழம்புலையே சேர்ந்துடும். அதோட ரொம்ப நேரத்துக்கு இந்த மீனோடையே நம்ம சூடு பண்ணும்போது மீன் குழம்பு சீக்கிரமாகவே வீணாக போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மீனை தனியாக எடுத்து வச்சுட்டு ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு எடுத்து வச்ச மீனை போட்டு கொஞ்சம் நேரம் சூ சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மீன் குழம்பு சூப்பராகவே இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி அரிசி மாவு இல்லைன்னா கடல மாவு இந்த மாதிரி மாவு ஐட்டத்துக்கெல்லாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா மாவு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி இப்போ வண்டுப்பூச்சி வராமலும் இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி இஞ்சி அடிக்கிற கல் இருந்துச்சுன்னா அதை நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை யூஸ் பண்ணதுக்கப்புறமோ இது மாதிரி ஒரு டப்பாவை வச்சு மூடி வச்சுட்டிங்கன்னா அதில் சின்ன சின்ன பூச்சிங்க, கரப்பான்பூச்சி, பல்லி எல்லாம் வந்து இந்த கல்லுக்குள்ளே பூந்துக்காமல் இருக்கும். இந்த மாதிரி டப்பா வச்சிட்டோம்னா அந்த சேஃப்டியாக இருக்கும். வேலை முடிஞ்ச கையோடு இந்த டப்பா வைக்கிறோமோ இல்லையோ, நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த டப்பாவை இந்த மாதிரி வச்சுட்டு படுங்க. இதுக்குன்னு நீங்கள் டப்பா கட் பண்ணி வைக்கணுங்கிறது இல்லை. நம்ம யூஸ் பண்ணுற எந்த டப்பா இருந்தாலும் அந்த மூடியை தனியாக எடுத்துகிட்டு இந்த டப்பாவை அப்படியே வச்சுருங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். பிள்ளைங்களுக்கு தொடர் இருமல் சளி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சமாக விக்ஸ் எடுத்து கட்டவரெல்லாம் நல்லா வந்து இந்தமாரி நான் பண்ணியிருக்கிற மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டிங்கன்னா அந்த தொடர் இருமல் வர்றது முதல்ல நிற்கும், அது சளி சரியாகும். இது என்னோடய ஃப்ரெண்டு சொன்ன டிப்ஸு. நான் என்னோடய பையனுக்கு இந்த மாதிரி தடவி பார்த்தேன், இது இருமல் சரியாயிடுச்சு, சளியும் சரியாயிடுச்சு. டாக்டர்கிட்ட போக வேண்டியதில்லை. இந்த வீடியோ டிப்ஸும் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பண்ணுங்கள். Thank you.